ஆண்டவரே, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் உம்முடைய கரத்தை நீட்டி என்னை அப்படியே நெருக்கி என் கரத்தை என் மேலே வைக்கிறீர். இந்த நெருக்கம் கர்த்தர் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கம், அது ஆசீர்வாதமான நெருக்கம். அல்லேலூயா. ஆண்டவர் ஏன் என்னை நெருக்கிறார்? ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஐயோ என் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நான் நெருக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன், நெருக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, நான் சொல்லட்டும், கர்த்தருக்காக நீங்கள் சாட்சியாய் வாழ்கிறதுல நெருக்கப்பட்டீங்கன்னா சந்தோஷப்படுங்க, முறுமுறுத்துறாதீங்க. அல்லேலூயா. எதற்காக இந்த நெருக்கம்? கர்த்தர் என்னை நெருக்கினா ஒருபோது அவர் நெருக்கி உன்னையும் உங்களையும் என்னையும் நெருக்கி சேதத்தை கொண்டு வந்துட மாட்டார். உலக மனுஷன் நெருக்கினா அவன் அழிச்சிருவான், ஒழிச்சிருவான். ஆனால் கர்த்தர் ஒரு மனிதனை நெருக்கும் போது அவனை உணர்வடைய செய்வார், அவனை உருவாக்குவார், அவனை உருவாக்கி கர்த்தரை சார்ந்து கொள்ள வைத்தருளுவார். அல்லேலூயா.